Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஃபேன்சி புறாக்கள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு 3 ஏரியாவில் இருக்கக்கூடிய புறாக்களை போட்டிருக்கேன். எல்லா புறாக்களும் ப்ரீடிங் பேர் தான். ஒரு சில பேர்கள் சிக்கு பேராக இருக்கும். டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். தேவைன்றதை தொடர்பு கொள்ளுங்க. ரேட்டோடையே மென்ஷன் பண்ணி போடுறேன். இந்த சிராஜ் பேர் 1800 ரூவா. ப்ரீடிங் பேரு, ஆல்ரெடி கிளர்ச்சி எடுத்த பேர். ஓகேவா? இந்த பேரு ஒரு 900 ரூவா, சாரி 800 ரூவா அப்படின்னா கொடுத்துடலாம். சிக்கு பேர் தான். ஓகேங்களா? இது முஸ்கி ப்ரீடிங் பேர் ஒரு 1500 ரூவா அப்படின்னா கொடுக்கலாம். ஆல்ரெடி ஒரு 3 டைம் கிட்ட கிளர்ச்சி எடுத்த பேர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1600 ரூவா கொடுக்கலாம். மொதினா ப்ளஸ்ஸு கிங்கு. ஓகே, இது ஷீல்டு மார்க்கு ஃபேன்டெயிலு 2000 ரூபா அப்படின்னா கொடுக்கலாம். இது ஃபேன்டெயிலு ப்ரீடிங் பேரு, ரேட்டு 1500னா கொடுக்கலாம். இதுவும் breeding pair white American mixed, rate 1500 அப்படின்னா கொடுக்கலாம். மதுரை கட்டமுக்கு ப்ரீடிங் பேர் ஒரு 2500னா கொடுக்கலாம். இது அமெரிக்கன் ஃபேன்டெயிலு ப்ரீடிங் பேரு ஒரு 2500 அப்படின்னா கொடுக்கலாம். இது பூட்டட் ஹெல்மெட்டு பக்கா ப்ரீடிங் பேரு, ரேட்டு ஒரு 2000 ரூபா அப்படின்னா கொடுக்கலாம். இது ஃபேன்டெயில் வித்து ஷார்டின் பேரு. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1800 2000 சம்திங் போட்டிருந்தாரு. கரெக்டாக தெரில. நீங்கள் மட்டும் இதை மட்டும் வந்துட்டு இது பண்ணுங்கள். இது சிக்கோட இருக்கக்கூடிய பேருங்க. ஓகேயா? இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா சிக்கோட சேர்த்து எடுக்கிறதுனா 2300னா கூட கொடுத்துடலாம். இந்த கோழியோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2500னா கொடுக்கலாம். இந்த கோழியோட பேர் தெரியல, சரிங்களா? இது பேண்டம் வெரைட்டி தான். பட்டு இது கோழியோட பேர் தெரியல. இது முட்டை விட்டுக்கிட்டு இருக்கு ஆக்சுவலாக, சரிங்களா? இதில் ஒரு 3 பேர் இருக்குது. 3 பேரையும் சேர்த்து எடுத்திங்கன்னா 4500 ரூவான்னு கொடுத்துடலாம். ஒரு ஒரு பேராக எடுக்கும் பட்சத்தில் ரேட்டு மாறும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பர்பனு. இது ஒரு பேர் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா சம்திங் 2000 ரூபா. ஓகேங்களா? இது வந்து தேவைப்பட்டுச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோவை பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்றது எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ இல்லைனாலும் சரி ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.